Hi, welcome to Thavesh Kitchens. நீங்க இன்னைக்கு பார்க்க போறது சூப்பரான பேபி கார்ன்ல ஒரு பொரியல் பண்ணலாம். உண்மையிலே வந்து சூப்பரா இருக்கும். இந்த பேபி கார்ன் வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்னதா நம்ம வந்து பீஸ் பண்ணி ஒரு பொரியல் வந்து நம்ம செய்ய போறோம். ஆனா உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். எந்த மெஷர்மெண்ட்ல எடுத்து வச்சிருக்கேன்னு பாருங்க. அதே மெஷர்மெண்ட்ல நீங்க வந்து வீட்டுல அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் பேபி கார்ன் வந்து ஒரு 8 பீஸ் கிட்ட எடுத்திருக்கேன். இது வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான உப்பு, பூண்டு ஒரு 10 பல்லு, தனியா முழு தனியா ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு 5-6 எடுத்திருக்கேன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு மஞ்சத்தூள், சிறு வெங்காயம் வேணும்னா எடுத்துக்கோங்க. ஆனா வந்து நான் சாம்பார் வெங்காயம் கூட எடுத்தா கூட ரொம்ப டேஸ்டா தான் இருக்கும். ஆனா வந்து நான் நார்மல் பெரிய வெங்காயம் தான் கொஞ்சம் பொடிசா அரிஞ்சு வச்சிருக்கேன். இது ஒரு கப்பு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பாத்திரத்துல தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். நான் வந்து கொதிக்க வைக்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன். ரொம்ப தண்ணி வேண்டாம், சும்மா ஒரு சொம்பு இருந்தா போதும். இது நல்லா வந்து தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. நான் வந்து பேபி கார்ன் வந்து நல்லா இந்த பீஸ்ல வந்து இவ்வளோ பெரிய பீஸ்ல வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப மெலிசெல்லாம் கட் பண்ணிடாதீங்க. இதில் வந்து போட்டு நம்ம வேக வைக்கணும். பேபி கார்ன் சீக்கிரமா வெந்துடும், அதனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வேக வைக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அகலமான ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேன் சூடாகட்டும். ஒரு ஸ்பூனு தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, 10 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூனு உளுத்தம் பருப்பு, ஒரு 5-6 காஞ்ச மிளகாய். இது நல்லா வந்து எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே வந்து லைட்டாக வதக்கி எடுத்தாலே போதும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இது நல்லாவே வெந்துருச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் சூடாகட்டும். எண்ணெய் ஒரு தாராளமாக கொஞ்சம் நம்ம விட்டுக்கணும்.
எண்ணெய் சூடாகட்டும். ஒரு பேனில் நான் வந்து ஒரு 5 கரண்டி, அதான் 5 கரண்டினா ஸ்பூனில் கணக்கு தான் சொல்கிறேன். ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 5 ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். நல்லா பேன் சூடான பிறகு நான் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் வந்து 2 வெங்காயம், பெரிய வெங்காயமே 2 வெங்காயம் நான் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இல்லை இந்த பேபிகார்னை போட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூனு சில்லி பவுடர், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் தேவை கிடையாது. ஆனால் தக்காளி இல்லாமல் கூட நம்ம இதை செஞ்சுருக்கோம். உண்மையிலே டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வேறு லெவலில் இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. மசாலா வந்து நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது நம்ம இதில் போட்டுடலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அந்த மசாலாலாம் வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இப்போ கொஞ்சமாக ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக பேபி கார்ன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அவ்வளோதான். இது நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. பேபி கார்ன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் எந்த மெத்தடில் சொல்லியிருக்கேன்னா அதே மெத்தடில் அதே குவான்டிட்டியில் வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.